எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், இறைவன் எப்படிப்பட்ட உதவி செய்வார். பாருங்களேன், ராஜயோகத்தில் பரமாத்மா ரொம்ப கிளியராக சொல்றாரு. ஒரு நாள் இருக்கிற 24 மணி நேரத்தை இப்படி 8 8 8 பிரிச்சுக்காங்க. 8 மணி நேரம் உங்கள் குடும்பத்துக்காக உழைங்க. இனி ஒரு 8 மணி நேரத்தில் இறைவனை நினைவு பண்ணுறது, இறைவனுக்காக சேவை பண்ணுறது. அடுத்த 8 மணி நேரம் வந்து நீங்கள் தூங்கிக்கங்க. இப்படி உங்கள் நாளை டிசைன் பண்ணிக்கங்க அப்படின்னு பரமாத்மா எல்லாருக்கும் சொல்றாரு. இந்த ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்கள 2 டைப்பு. ஒருத்தங்க வந்து 100க்கு 100 இறைவனுக்கு சரண்டர் ஆயிட்டாங்க. இனி ஒருத்தவங்க குடும்பத்தில் இருந்துகிட்டே இறைவனை நினைவு பண்றாங்க. இந்த ஃபர்ஸ்ட் டைப் இருக்காங்களே, சரண்டர் ஆயிட்டாங்கன்னு சொல்றாங்க. அவங்க வந்து இந்த 8 மணி நேரம் வேலைக்கு போய் தன்னுடைய குடும்பத்தை பார்த்துக்கிற அந்த சிஸ்டத்துக்கு பதிலாக அந்த 8 மணி நேரம் இறைவனுக்கே கொடுத்துட்றாங்க. அப்படின்னா என்ன, 16 மணி நேரம் இறைவனுக்கு, அதில் நினைவு சேவை வந்துடும். 8 மணி நேரம் தூங்கிப்பாங்க. இந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க கதை என்னன்னா, நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி 8 8 8 பிரிச்சுப்பாங்க. அப்போ பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, யாரு என்ன 100க்கு 100 நம்பிட்டாங்களோ அவங்களுக்கு நான் ஜவாப்தாரி அப்படின்னு சொல்லிட்டார். அப்படின்னா என்ன, அவங்க வாழ்வாதாரத்துக்கே பரமாத்மா பொறுப்பு. அவங்க வந்து ஏதாவது ஒரு கீதா பாடசாலை ஒரு சென்டருக்கு வந்து தலைமை பொறுப்புல இருப்பாங்க. அங்கே வர மாணவர்கள் கொடுக்குற டொனேஷன்ல அவங்க காரியங்கள் நடக்கும். இது வரைக்கும் கரெக்டு. ஆனால் இந்த வீடியோ போடுறதுக்கு முக்கியமான காரணம் வந்து மனைவி, குழந்தைகள், ஃபேமிலி செட்டப்ல இருக்கிற சில பேர் நடந்துக்கிற நடவடிக்கை எப்படி இருக்கு அப்படின்றத வச்சுதான் சொல்றேன். அவங்க என்ன பண்ணிடுறாங்க, அதாவது மனைவி குழந்தைங்கள்லாம் இருக்காங்க, அவங்க என்ன பண்றாங்கன்னா, எனக்கு இந்த நாலேஜ் கிடைச்சிச்சு, இதுதான் ஃபைனலு, அதனால சேவை தான் இப்போ பண்ணணும், அதுதான் நான் அடுத்த 21 பேருக்கு நான் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு காலம் பிறந்து சாயந்தரம் வரைக்கும் சென்டர்ல போய் உட்காந்துக்க வேண்டியது. அதாவது இவங்க வேலைக்கெல்லாம் போக மாட்டாங்க, மனைவி குழந்தைங்களும் சாப்பாடுக்கு சம்பாதிக்க மாட்டாங்க. கேட்டா இறைவன் கொடுப்பாரு, இறைவன் கொடுப்பாரு அப்படின்னு உட்காந்துரும். சமீபத்தில் நான் கேள்விப்பட்ட ஒரு மெசேஜ் என்னன்னா, இப்படி ஒரு சகோதரர் போய் சென்டர்லேயே போய் உட்காந்துக்கிறாரா, காலம் வந்து சாயந்தரம் வரைக்கும் மனைவி குழந்தைகள் வந்து கஷ்டப்படுறாங்க. அந்த மனைவி ஒரு வாட்டி திட்டி அவர் வீட்டை விட்டே விரட்டி அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ அந்த சகோதரர் எங்க இருக்காருன்னு தெரியல, நான் வீடியோ போடுற வரைக்கும் தெரியல. அந்த மனைவி இப்போ வேலைக்கு போறாங்க முதல் முறையா. ஏன்னா ஒரு குழந்தை இருக்குல்ல, அந்த குழந்தைக்கு சாப்பாடு போடணும்ல, கொடுக்கணும்ல. அப்போ இவரு ஒரு பேட் எக்ஸாம்பிள் செட் பண்றாரு சொசைட்டிக்கு.
பரமாத்மா ராஜயோகத்தில் என்ன சொல்றாருன்னா, நீங்க ஒவ்வொருத்தரும் ஒரு குட்டி பிரம்மா, நீங்க சில படைப்பு பண்ணி வச்சிருக்கீங்க, அந்த படைப்பை பார்த்துக்க வேண்டிய பொறுப்பு உங்களுது தான், எந்த கிடையாது அப்படின்னு சொல்றாரு. ஸோ மனைவி குழந்தைகள்னு ஒரு செட்டப் இருந்தா நீங்க அவங்கள பார்த்துக்க வேண்டியது உங்க பொறுப்பு தான். அதனால தான் சொல்ற 8 மணி நேரம் வேலைக்கு போங்க அப்படின்றார். இவங்க சரண்டர்லாம் கிடையாது, குடும்பம் இருக்குது, மனைவி குழந்தைங்களாம் இருக்காங்க. அப்படி இருக்கும்போதும் சேவை பண்றன்ற பேர்ல அங்க போயிடுறாங்க. அங்க இருக்க சகோதரிகளோ இல்லை சீனியர் சகோதரர்களோ என்ன சொல்லணும்? தம்பி உனக்கு மனைவி குழந்தைகளும் ஒருத்தங்க இருக்காங்க, 8 மணி நேரம் நினைவு சேவைக்கு கொடு, அடுத்த 8 மணி நேரம் வேலைக்கு போ, உன் மனைவி குழந்தைய நல்லபடியா பார்த்துக்கோ, இந்த குடும்பத்தோடு நீ சத்தியகுத்திரத்துக்கு வரணும், லட்சுமி நாராயணன் வரணும், இதுதான் கரெக்டுன்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? சொன்ன மாதிரி தெரியல. நான் சில பர்சனல் அனுபவங்கள் சொல்றேன். நான் ராஜயோகம் 15 வருஷமா ப்ராக்டிஸ் பண்றேன். நான் வந்து ஒரு 6 வருஷம் வந்து முகப்பேர் பாடியிலெல்லாம் கிளாஸ் எடுத்திருக்கேன். அப்படி ஒரு சகோதரர் வந்து ஆர்வ கோளாறுல நியூ இயர் டைம்ல புத்தாண்டுக்காக செலிப்ரேஷன் நடக்குது, பட்டாசு வாங்குறதுக்கு என்ன இல்லை அது இது செலவு பண்ணி செலவாக பண்றாரு. கிட்டத்தட்ட ஒரு 15,000 20,000 ரூபா காசு அவரே செலவு பண்ணிட்டார். ஆர்வ கோளாறு தான். நான் கூப்பிட்டு பேசினேன் அந்த தம்பிகிட்ட, என்னப்பா அப்படிலாம் பண்ற, என்ன இப்படி பண்ற, உனக்கு சம்பளமே ஒரு 15,000 20,000 ரூபா இருக்குமான்னு. யாருக்கு பண்றேன், பாபாவுக்கு தானே பண்றேன், இறைவன் தானே பண்றேன், அவர் எல்லாம் திரும்பி கொடுப்பாரு அப்படின்னு. நான் சொன்னேன், தம்பி நீ புரிஞ்சுக்கிட்ட சுத்தமா தப்பு. பாபா என்ன சொல்ல, உங்கள்கிட்ட 100 ரூபா இருந்தால் நீ மேக்ஸிமம் 20 ரூபா வரைக்கும் கொடுக்கலாம், அதுக்கு மேலே செலவு பண்ணி மொத்தமாக காட்டி போண்டி ஆயிட்டேன்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து நிற்காதன்னு வானிலை சொல்லியிருக்காரு, உனக்கு தெரியுமா அப்படின்னு. சரி, ஜனவரி 1ஆம் தேதி நீ இப்படி செலவு பண்ணிட்ட, பாக்கி இருக்க 31 நாளுக்கு என்ன பண்ணுவேன்? அந்த வருஷம் மாசத்துல உனக்கு மனைவி இருக்காங்க, குழந்தைங்க இருக்காங்க, இவங்களுக்கு என்ன பண்ணுவேன்? பாபா கொடுப்பாரு, எங்க கொடுப்பாரு? பரமாத்மா சொல்றாரு, நான் வந்து சாந்தி தாமத்தில் நோட் அடிக்கிற மிஷின்லாம் வச்சுக்கல உனக்கு தர்றதுக்கு, உனக்கு யுக்தி தான் தர முடியும், புத்தி தான் தர முடியும், நீ தான் பார்த்து நடந்துக்கணும். அப்புறம் அந்த தம்பி என்னை பார்த்து கேட்குறாரு, இப்போ நீங்கள் இவ்வளோ அக்கறை எங்கிட்ட சொல்றீங்களே, இந்த சகோதரி எனக்கு சொல்லியிருக்கணும்ல, தம்பி செலவு பண்ணும்போது பார்த்து செலவு பண்ணுன்னு சொல்லியிருக்கணும்ல, ஏன் சொல்லலை? நான் சொன்னேன், நீங்கள் ஏமாற தயாராக இருக்கீங்க, அப்போ அவங்களுக்கு என்ன வந்தது? ரெண்டாவது, உன்னோட வருமானம் என்னன்னு அவங்களுக்கு தெரியாதுல்ல. மேபி நீ 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிறேன்னு வச்சுக்க, உனக்கு 20,000 செலவு பண்ணுறது பெரிய விஷயம் கிடையாது. நீ வாங்குறதே 20,000 அவங்களுக்கு தெரியாதுல்ல. அள்ளி அள்ளி நீ செலவு பண்ணுவோம், நீ சேவ் பண்ணி வச்சிருக்க காசு கொடுக்குறேன்னு நினச்சிருக்கலாம்ல. எப்பாவது யார்கிட்ட சொல்றியா என்னோட மாச சம்பளம் இவ்வளோன்னு சொல்றியா? நான் கேட்டதுனால என்கிட்ட சொன்னேன், இல்லாட்டி உனக்கு தெரிஞ்சிருக்கா, அவங்களுக்கு தெரிஞ்சிருக்குமான்னு கேட்டேன். அப்போ அவர் புரிஞ்சுக்கிட்டாரு, ஓ நம்மளை யூஸ் பண்ணிக்கிறாங்க. இதனால என்னாச்சு, 4 டைலாக் சிஸ்டம் விட்டு போயிட்டார்.
அதுக்கப்புறம் அவர் இந்த சிஸ்டமில் ஒரு 4 வருஷம் இருந்தார். அவர் வந்து கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறாரு, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறாரு, கவர்மெண்ட் வேலை கிடைக்குது. பயங்கரமாக ப்ரிப்பேர் பண்ணுறாரு. ஒவ்வொரு வாட்டியும் ஃபெயிலியர். ஏதாவது ஒன்றில் எக்ஸாமில் இல்லை இன்டர்வியூவில் எங்கேயோ ஒன்று தோத்துறாரு, வேலை கிடைக்கல. திடீர்னு ஒரு நாள் எங்கிட்ட வந்து சொல்கிறாரு, எனக்கு ஏன் வேலை கிடைக்கலன்னா நான் இந்த ராஜயோக சிஸ்டமில் இருக்கிறதுனால தான், இதை விட்டுட்டா கிடைக்கும்னு ஒருத்தர் சொன்னார் அப்படின்னு வந்து சொன்னார். நான் சொன்னேன், அப்படிலாம் ஒன்றும் கிடையாது தம்பி, நீ ஒழுங்காக முயற்சி பண்ணி உனக்கு கிடைக்கும் அப்படின்னு. பாருங்களேன், நான் இதை விட்டுட்டு வேலை வாங்கி காட்டுறேன் அப்படின்னாரு அவர். அதுக்கப்புறம் ராஜயோக சென்டருக்கே வரதில்லை, கிளாஸ்க்கு வரல, வாணி படிக்கிறது இல்லை, ஒன்றுமே பண்ணுறதில்லை. அவருக்கு வந்து கவர்மெண்ட் வேலை கிடைக்குது, எம்ப்ளாயி ஆகிடுறாரு. அதுக்கப்புறம் என்னை வந்து ஒரு நாள் பார்க்குறாரு, நான் உங்ககிட்ட சொன்னனா இல்லையா, நான் இதை விட்டுட்டு போனால் கண்டிப்பாக எனக்கு வேலை கிடைக்கும்னு நான் சொன்னனா இல்லையா, இப்போ எனக்கு வேலை கிடைச்சிச்சு, நான் இப்போ கவர்மெண்ட் எம்ப்ளாயி, நீங்களும் இது ஒரு சிஸ்டம்னு சொல்லி உட்காந்துருக்கீங்கள, உங்களை ஏமாத்துறாங்க. அன்னைக்கு நீங்கள் எனக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுத்தீங்க, சம்பளம் மொத்தமாக கொடுக்கக்கூடாதுன்னு. இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு தரேன். இது வந்து வாழ்க்கைக்கான மார்க்கம், உங்களை வாழ்க்கை சரியாக்கிடும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அது முட்டாள்தனம். நீங்கள் இதை விட்டு வெளியே வந்துடுங்க. நீங்கள் இருக்கிற வரைக்கும் நீங்கள் துக்கத்தில் தான் இருப்பீங்க, உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் இருக்காது அப்படின்னு அந்த தம்பி எனக்கு கிளாஸ் எடுத்தார். அடுத்த நாள் அமிர்த வேளையில் நான் பரமாத்மா கனெக்ட் பண்ணுறேன். என்னப்பா, ஆக்சுவலாக நான் வந்து 6 வருஷமாக இருக்கேன்னா அந்த தம்பி அப்போ வந்து 2-3 வருஷமாக இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். அது எனக்கு அப்புறம் வந்தவர் தான் நாலேஜில். என்னப்பா ஒரு தம்பி இப்படி சொல்கிறான், அவன் இருக்கும் போதெல்லாம் பார்க்குறான் எக்ஸாம் படிக்கிறது. அவனுக்கு ஆக்சுவலாக நான் ஹெல்ப் பண்ணியிருக்கேன் நிறைய படிக்கிறதுக்கான விஷயங்களெல்லாம், நோட்ஸ் எல்லாம் எடுத்து கொடுத்துருக்கேன், நெட்டில் இருந்து நான் டவுன்லோட் பண்ணி கொடுத்துருக்கேன் நல்லா படிக்கணுன்றதுக்காக. அந்த தம்பி இந்த சிஸ்டம் விட்டு போனோடனே அவனுக்கு கவர்மெண்ட் வேலை கிடச்சிச்சு. அவன் இருக்கும்போது கிடைக்கல. இன்னைக்கு என்னன்னா எனக்கு கிளாஸ் எடுக்கிறான், நீங்கள் முட்டாள் அப்படின்னு சொல்கிறான் என்னை பார்த்து, நீங்கள் இருக்கிற வரைக்கும் நீங்கள் உருப்படவே முடியாதுன்னு சொல்கிறான், இதுக்கு என்ன விடை அப்படின்னு கேட்டேன் நான். பரமாத்மா வழக்கம் போல் அதுக்கு ஆன்சரும் சொன்னார். பரமாத்மா என்ன ஆன்சர் சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் என்ன சொல்றாருன்னா, யாருக்கும் ஒருத்தருக்கு எக்ஸாம்பிளோட சொல்கிறேன் நான், ஒரு 100 ரூபா தர வேண்டியிருக்கு, அதாவது நம்ம பண்ண சேவைக்கு பரமாத்மா 100 ரூபா தர வேண்டியிருக்குன்னா அவர் என்ன சொல்றாருன்னா, யார் ஒருத்தர் இந்த நேரத்தில் பக்தி காலகட்டத்தில் பக்தி தான் முக்கியம், ராஜயோகத்தினுடைய சிஸ்டம் முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பக்தி பக்கமே போயிடுறாங்களோ அவங்களுக்கு சங்கமத்தில் 99% கொடுத்துருவேன். ஏன்னா அவனுக்கு கொடுக்க வேண்டிய 100 ரூபா, அது அந்த 1 ரூபா இருக்குல்ல, அது வந்து சத்தியுக திரேதாயத்தில் இவன் முயற்சி என்ன வருவான், திரேதாயத்தில் 1 2 பேருக்கு வருவான், அந்த 1% அங்கே கொடுப்பேன். அதனால இங்கே அவனுக்கு எல்லாம் கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீலிங் கிடைக்கும். அது அவனுக்கு.
உனக்கு என்னென்ன 99% நான் வந்து சத்தியுக திரேதாயுகம் தான் பேக் பண்ணி வைப்பேன். ஏன்னா நீ முன்னாடியிலேருந்தே வருவ, ஏன்னா நீ ஃபர்ஸ்ட்லேருந்து பண்ணுற, கடைசி வரைக்கும் பண்ணுவ, நீ முதல் நாள்லேயே வருவ. அதனால் உனக்கு 99% நான் வந்து சத்தியுக திரேதாயுகத்துக்கு பேக் பண்ணிவிடுவேன். ஒரே ஒரு பர்சன் தான் இங்கே கொடுப்பேன் நான். அந்த ஒரு பர்சன் உனக்கு பத்துற மாதிரியே தெரியாது, போதுமானதாக தெரியாது. நீ ரொம்ப சிம்பிளாக ராமன் காட்டில் இருந்த மாதிரி தான் இருப்ப. அப்போ வெளி உலக மக்களுக்கு வந்து எப்படி பார்வை இருக்கும்? ராஜயோகம் ஃபாலோ பண்ணுறோம் முட்டாள் அப்படின்ற மாதிரி தான் தெரியும். இது பரமாத்மா கொடுத்த விளக்கம். அது ஒரு காரணம். நான் 15 வருஷமா சிஸ்டம்ல இருக்கிறது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஒரு விஷயம் புரிஞ்சணும். பரமாத்மா சாந்தி தாமத்தில் உட்காந்துக்கிட்டு பண நோட்டெல்லாம் அடிக்கல, நீங்கள் கேட்ட காசெல்லாம் எடுத்து எடுத்து கொடுக்கறதுக்கு. அது புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த நாடகத்தோட டிசைனே எப்படி இருக்குன்னா, உங்களுக்கு ஒரு பாசிபிலிட்டி ஆப்பர்ச்சுனிட்டி தான் கிரியேட் கொடுக்கும், பண்ணி தருமே தவிர நேரடியாக வெற்றியை கொடுக்கவே கொடுக்காது. நம்ம தான் உழைச்சி அந்த வெற்றியை கொண்டு வரணும். பாருங்களேன், இப்போ நீங்கள் கடல்ல இருக்கீங்க, சுற்றி தண்ணி தான், ஆனால் எடுத்து குடிக்க முடியுமா? அது நீங்கள் வரும்போதே வீட்டிலேருந்து ஒரு பாட்டில் தண்ணி எடுத்துட்டு வந்து தான் குடிக்க முடியும். கடலில் அவ்வளோ தண்ணி இருந்தாலும் முக்கால் பங்கு உலகம் ஃபுல்லாக சுற்றி இருக்க தண்ணி தான். ஆனால் கடல் தண்ணி வச்சு நீ என்ன பண்ண முடியும்? ஓகேவா? அதே மாதிரி தான் காய்கறி எல்லாம் விளையுது, எடுத்து அப்படியே சாப்பிட்றீங்களா? நீங்கள் காய்கறி கொண்டு வரணும், கட் பண்ணணும், இல்லை நீங்கள் அடுப்பு வச்சுருக்கணும், கேஸ் வச்சுருக்கணும், சமைக்கணும், ஒரு ஃபுட்டை ஆக்கினதுக்கு அப்புறம் தானே சாப்பிட முடியும். ஆக்சுவலாக பழங்கள் டேரெக்டாக சாப்பிடலாம், காய்கறி கூட பச்சை காய்கறி சாப்பிடலாம். ஆனால் அப்படிலாம் சாப்பிட முடியுதானே? அரிசி இருக்குது, அரிசி அப்படி எடுத்து சாப்பிட முடியுமா என்ன? வேக வச்சு சோறாக்கி தானே சாப்பிட முடியும். எல்லாமே அப்படிதான். அதாவது ஒரு குறிப்பிட்ட உழைப்பு நம்ம போட்டாதான் ரிசல்ட், அப்படிதான் வச்சிருக்காரு டிராமாவே. ஸோ இறைவன் நம்மளை காப்பாற்றுவாருன்னு கண்மூடித்தனமா இருக்கிறது முட்டாள்தனம். இவருங்க என்ன பண்றாங்கன்னா பிளைண்டா இருக்காங்க இந்த ஃபேத்துல. என்ன பண்றாங்க, இது நிறைய பேரை வந்து மிஸ்லீட் பண்ணிடுறாங்க. நாளைக்கு சிஸ்டம் குள்ள வரணும்னு நினைக்கிறவங்க கூட அப்படியே ரிவர்ஸ்ல போயிடுறான். ஐயோ இது என்னடா, அது கொஞ்சம் கூட லாஜிக்கே இல்லாத ஒரு இயக்கமா இருக்காங்க, அங்க மக்கள்லாம் முட்டாளாவே இருக்காங்க அப்படின்ற அளவுக்கு இவங்க மெசேஜை கொடுக்குறாங்க. இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். நிறைய வருத்தப்படுற மாதிரி சம்பவங்கள் இருக்கு, அதுல வந்து விழுந்துட்டே இருக்கு. ஒரு அம்மா ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்றாங்க, அவங்களுக்கு இன்னும் திடீர்னு ரொம்ப பிடிச்சி போச்சு. அவங்க இப்போ சென்னையில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, எக்ஸாம்பிளுக்கு பேசுகிறேன். அவங்க வந்து வேற ஒரு ஊர் சேலத்துக்குன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே அவங்களுக்கு வந்து சொந்தமாக இடம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பங்களா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க இங்கே வேலை பண்ணுறதுனால குடும்பம்லாம் இங்கே இருக்கிறதுனால அந்த இடத்த வந்து சென்டருக்கு கொடுக்குறாங்க, ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஒரு 20 வருஷம் ஆயிடுச்சு, இவங்க ரிட்டையர் ஆகுறாங்க. சரி நம்ம சேலத்துலேயே போய் செட்டில் ஆகலாம்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு அந்த பங்களாவை கேட்குறாங்க. இப்போ அவங்க தரமாட்டாங்க. கேட்டால் சட்டம் பேசுகிறாங்க, 20 வருஷத்துக்கு மேலே நாங்கள் இங்கே கொடுத்தோம் இந்த மாதிரி இருந்தோம்னா, வாடகைக்கு இருந்தோம்னா அந்த இடம் எங்களுக்கு தான். யார் சென்டர் சொல்கிறாங்க, இவங்க ஃப்ரீயாக கொடுத்தது சென்டர் நடத்திக்கங்கன்னு சொல்லிட்டு. இப்போ என்ன, இவங்க இடம் காலி, பங்களா கிடையாது. இப்போ சட்டப்படி சண்டை போட்டு வாங்கணும். இவங்ககிட்ட எந்த டாக்குமெண்ட்டும் கிடையாது, ஒரு ரூபா கூட வாடகை வாங்கினது கிடையாது.
அப்ப இதெல்லாம் எந்த ஒரு மெசேஜ் கொடுக்குது சொசைட்டிக்கு, புரியுதுங்களா? ஸோ ஒரு ராஜயோகியா இருக்கிறது மட்டும் இல்லை, நம்ம வந்து ஒரு எக்ஸாம்பிளா இருக்கணும். எப்படி எக்ஸாம்பிளா இருக்கணும்? நீங்க வந்தா ப்ராக்டிக்கல் திங்கிங். இது ராஜயோகத்துக்கு வேற ஒரு பேர் பரமாத்மா கொடுக்குறது வந்து சகஜ ராஜயோகம். சகஜ ராஜயோகம்னா என்ன அர்த்தம்னா, நேச்சுரலா நம்ம வீட்டு வேலைகள் அந்த வேலைகள்லாம் செய்துக்கிட்டு இருக்கும் போதே இதை ப்ராக்டிஸ் பண்ணணும். அதுதான் கர்ம யோகம். கர்ம யோகம்னா கர்மம்னா நம்ம செய்யக்கூடிய செயல், செய்யும் போது இறைவன் நினைவிலே செய்யணும். நிறைய பேர் புத்தன் சரணம் கஞ்சான்னு ஒரு இடத்துல உட்காந்துடுறாங்களே தவிர வேலை பண்ண மாட்டாங்க. அதெல்லாம் ராஜயோகத்துல வராது. ஸோ இவங்கெல்லாம் தான் டிசர்வீஸே பண்றாங்க. குடும்பம்னு ஒரு செட்டப் இருந்து மனைவி குழந்தைகள் இருந்து அவங்க ரியலாக சந்தோஷப்படுவாங்க. மனைவி குழந்தைகள் இருந்து நீங்க மனைவி குழந்தைகள் நல்லா பார்த்துக்கிட்டு இங்கேயும் நல்லா சேவை பண்ணுங்களேன், எல்லா இடத்துலையும் உங்களுக்கு மதிப்பு. மனைவி குழந்தைகள் அம்போன் டீலில் விட்டுட்டு இங்க கெதின்னு சொல்லி சென்டர்ல போய் உட்காந்து அந்த சென்டர்ல இருக்க சகோதர சகோதரிகள் சொல்லணும், தம்பி உனக்கு ஒரு குடும்பம் இருக்குது, மனைவி குழந்தைங்க இருக்கு, வேலைக்கு போ, இல்லை நீங்க வராதன்னு சொல்லணும், இதெல்லாம் சரி பண்ணிட்டு வான்னு சொல்லணும். இங்க ஒரு வேலைக்காரன் கிடைச்சிட்டான்ற ஒரே சந்தோஷத்துல அவனுக்கு என்ன வேணா பண்ணிக்கோன்னு சொல்லி விடுறது வந்து இவங்க பண்ற டிஸ்சர்வீஸ். இதெல்லாம் எப்போ இவங்கெல்லாம் புரிஞ்சுப்பாங்க. அதே மாதிரி நான் திரும்ப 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 சொல்றேன், தாம்பத்திய வாழ்க்கையை பத்தின இருக்கிற டவுட்ஸை வந்து நீங்க சரண்டர் பிரதர்கிட்டயோ சரண்டர் சிஸ்டர்கிட்டயோ கேட்காதீங்க. அவங்களுக்கு அதை பத்தி ஒன்றும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. மேபி 30-40 வருஷமா நாலேஜில் இருந்து பல பேரோட கதை கேட்டு சொன்னா உண்டு, தவிர எல்லாம் தப்பு தப்பாக தான் சொல்லுவாங்க. உங்க குடும்பம் காலி ஆயிடும். அது மாதிரி என்ன மாதிரி ஆளுகிட்ட வந்து பேச்சுலர் லைஃப்ல எப்படி ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்றது எங்கிட்ட வந்து கேட்காதீங்க. அதுக்கு நான் ஃபிட்டு கிடையாது. நான் 38 வயசுல மனைவி இருந்து குழந்தைகள் ஆனதுக்கு அப்புறம் தான் நாலேஜ் உள்ளே வந்திருக்கிறேன். இதெல்லாம் ரொம்ப சீரியஸாக சொல்றேன். எனக்கு வரக்கூடிய நியூஸ் வந்து அவ்வளோ காயப்படுத்துது. இதனால தான் நம்ம இவ்வளோ முயற்சி பண்ணியும் நிறைய ஆத்மாக்கள் வரமாட்டாங்க சிஸ்டம்குள்ள. ஏன்னா அவங்க வெளி உலக மக்கள் வெளியில பாக்குறாங்களா, இது வந்து ப்ராக்டிக்கான சிஸ்டமே கிடையாதுடா சாமி அப்படின்னு முடிவு பண்ணிடுறாங்க. பக்தி பண்ணிட்டே போயிடும், எல்லாம் பண்ணிக்கிட்டு பக்தியும் பண்ணிட்டு போயிடும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இறைவன் வந்து நீங்க கனெக்ஷன்ல இருந்தீங்கன்னா டான் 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 சொல்யூஷன் கொடுத்துக்கிட்டே இருப்பார். அந்த சொல்யூஷனை பயன்படுத்தி நீங்க முன்னேறி வரணுமே தவிர அவர் நோட் அடிக்கிற மிஷினை வச்சு பைசா தருவாருன்னு நினைச்சீங்கன்னா நீங்க முட்டாள். எத்தனை வருஷமா இருப்பீங்க? நான் 15 வருஷமா இருக்கேன். நான் வந்த புதுசுல இப்படிதான் நினைச்சேன். 6 மாசத்துல கடன்லாம் முடிஞ்சிடும், அமெரிக்கால ஒய்ஃபு குழந்தை கூட செட்டில் ஆயிடும்னு நினைச்சேன். 15 வருஷமா போராடி தான் இருக்கும். ஏன் அவர் பண்ணிருக்கலாம்ல? பரமாத்மா வானிலேயே சொல்றாரு, நான் ஒரு செகண்ட்ல ஒருத்தனை பணக்காரனாக்குவேன், ஒரு செகண்ட்ல ஒருத்தனை ஏழையாக்குவேன்னு பரமாத்மா சொல்றாரு. அர்த்தம் என்ன? நீங்க பண்ற முயற்சிக்கு நீங்க சத்தியகுலத்துல ராஜாவா வருவீங்க. அதுதான் அவர் சொல்ல வர்றாரு, வேற ஒன்றும் சொல்லலை. இங்கே உன்ன ராஜாக்கி கட்டுறாங்கலாம் சொல்லவே இல்லை. நம்ம தான் முட்டாள்தனமா தப்பு தப்பா புரிஞ்சு வச்சுக்கிறோம். சரியா? நான் இந்த வீடியோ வந்து ஆதங்கத்தின் பேர்ல போடுறேன்.
அது ரொம்ப கஷ்டமா இருக்கு. அந்த குடும்பத்தில் இருக்க மனைவி குழந்தையோட கதையை பாருங்க, எப்படி என்ன ஆகும். இவங்க சொந்தக்காரன் பந்தக்காரன் எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, இந்த மெடிடேஷன் சென்டர் போயிட்டு அங்கே போய் உட்காந்துக்கிறாரு, வீட்டுக்காக சம்பாதிச்சு வரமாட்டேன் சொல்லுவாரா சொல்ல மாட்டாரா? அது வந்து நம்ம இயக்கத்துக்கு நல்ல பேராக கிரியேட் பண்ணி கொடுக்க போகுது. ஸோ இந்த வீடியோ பார்க்குற சகோதர சகோதரிகள், சரண்டர் சார் பிரதர்ஸ், சரண்டர் சிஸ்டரோ, தயவு செய்து இந்த ஆங்கிள்லையும் யோசிங்க. அவங்க சர்வீஸ் பண்ண வராங்கன்னு நீங்கள் கூப்பிட்டுட்டு அவங்க வழியாக ஊர் ஃபுல்லாக டிசர்வீஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கீங்க இவங்கள. ஏன்னா இவங்க மனைவி குழந்தைங்களாம் பார்த்துக்கிறது கிடையாது. என்ன மெசேஜ் கொடுக்குறீங்க சொசைட்டிக்கு? கொஞ்சம் தயவுசெய்து எல்லாரும் இது கொஞ்சம் சீரியஸாக பார்க்கணும் அப்படின்னு தாழ்மையுடன் கேட்டுக்கிறேன். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.